சொந்தம் எது சொந்தம்?
ஏய் ஸ்னேகா, பீச்சுக்கு போறோம்னு சொல்லிட்டு பார்க்குக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
உனக்கு தேவை தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் தானே? அது இங்கேயும் கிடைக்கும், வாங்கி கொடுக்குறேன்.
ஏய் ஸ்னேகா, நான் அன்னைக்கு ஒரு கார் இடிச்சேன்னு சொன்னேன்ல, அது இந்த கார் தான்.
ஓஹோ.
ஸ்னேகா, இதே தடி பசங்க தாண்டி என்ன அன்னைக்கு திட்டினாங்க.
ஆஹா.
கௌரி, அங்க பாத்தியா அந்த ஆக்சிடென்ட் பார்ட்டி வந்திருக்கு.
ஆமா
மச்சான், பக்கத்திலே ஒரு சூப்பர் ஃபிகர் இருக்குடா, நான் போய் பேசிட்டு வரட்டுமா?
ஹே இருடா, அவசரப்படாத. நான் முதல்ல போய் பேசிட்டு வரேன். நீ கூட ரொம்ப விசாரிச்சதா சொல்லிட்டு வரேன், வெயிட் பண்ணு.
ஏய், அந்த ஆள் நம்ம கிட்ட தான் வரான் போல் இருக்கே.
வரட்டும் வரட்டும், நான் பேசிக்கிறேன்.
ஹாய்.
ஹலோ டிரைவன்.
டிரைவ் என்ன? கௌரி சங்கர்னு எங்க அப்பா அம்மா எனக்கு ஒரு அழகான பேர் வச்சிருக்காங்கம்மா.
எனக்கும் ஒரு அழகான பேர் இருக்கு, வர்ஷா. பை the வே, இங்க என்னோட friend Sneha.
Hello.
Hello. Sorry, என் ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு உங்களை ரொம்ப திட்டிட்டாங்க.
நோ நோ, நான் தான் உங்க வண்டி இடிச்சிட்டேன். நியாயமா பார்த்தா நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும்.
ஐயோ பாவம், நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க வண்டி கண்ட்ரோல் இல்லாம வந்து மோதிருச்சு. அதுக்காக நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டாம். இது என்னோட visiting card. I just be back in a moment, okay?
என்னாச்சு? என்ன பேசுனியா?
என்னாச்சு?
பேசினேன்டா, சாரியும் கேட்டேன், என்னோட விசிட்டிங் கார்டையும் கொடுத்தேன். பட் ஃபர்தரா எப்படி பேசணும்னு எனக்கு புரியலடா.
என்னடா இது?
கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து கூல் பண்றா?
ஆமால.
டேய் நான் போறேன்டா.
சேச்சே சும்மா இருங்கடா, நான் போய் வாங்கி கொடுத்துட்டு வரேன் பார்.
என்னையா அந்த விசிட்டிங் கார்டையே அப்படி பாக்குற?
இந்த கௌரி சங்கர் யாருன்னு உனக்கு தெரியுமா? சங்கர் சில்க்ஸோட எம்டி, மெட்ராஸ்லயே பெரிய பிசினஸ் மேன்.
ஓஹோ, அதனால தான் நீ வண்டியை கொண்டு போய் மோதின உடனே பெருந்தன்மையா விட்டு கொடுத்துருக்காரு.
ச்சே, இவ்வளோ பெரிய மனுஷன், அவர் யாருன்னு தெரியாம நான் ஒரு ஹேண்டிகேப்னு அவர் நினைக்கிற மாதிரி நடிச்சிட்டேன். ஏய், இப்போவே போய் உண்மையை சொல்லிடுவோமா?
வேண்டாம் வேண்டாம், நீ போய் இப்ப சொன்னேன்னு வச்சுக்கோ, நீ அவரை ஏமாத்திட்டேன்னு அவருக்கு உன் மேல வெறுப்பு தான் வரும். நேரா வரும்போது அவரா தெரிஞ்சுக்கிட்டோம்.
ச்சே, நான் ஒரு சரியான ஃபூல்யா. அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், என்னோட ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் இப்படி தப்பாயிடுச்சே.
ஏய், ரொம்ப உருகாத. அவரை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு ஹேண்டிகேப்ட், அந்த இறக்கத்தோட தான் அவர் உங்ககிட்ட பழகுறாரு. அதை நீ தப்பா நினைச்சுக்காதம்மா.
என்னையா சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியல.
சில சமயம் நான் ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எதிர் டேபிள்ல இருக்கிறவன் உருகி உருகி என்னை சைட் அடிப்பான். ரேரா என் மனசும் தடுமாறும். கடைசியில நான் ஹேண்ட் வாஷ் பண்ண எழுந்துக்கும் போது என் ஊனா அவன் கண்ணில் படும். அடுத்த நிமிஷம் அவன் அங்க இருக்க மாட்டான். அதே மாதிரிதான் கௌரி சங்கருக்கு உன் மேல வந்திருக்கிறதும் இறக்கத்தினால வந்த நட்பு தான். அதை நீ காதல்னு தப்பா நினைச்சுக்காத.
பேசி முடிச்சாச்சா?
நான் அவரை எதுவாகவும் நினைக்கல. அவர் ஒரு பெரிய இடத்து ஆளுன்னு தெரிஞ்ச அப்புறம் நான் அவர்கிட்ட ஒரு ஹேண்டிகேப்டா இன்ட்ரடியூஸ் ஆனேன்னு நினச்சி ஃபீல் பண்ணேன், அவ்வளோதான்.
ஹலோ சிஸ்டர், இந்தாங்க கூல் ட்ரிங்க்ஸ்.
எதுக்கு?
கௌரி கொடுக்க சொன்னா just have it, have it.
நான் கௌரி கிட்ட thanks சொன்னேன்னு சொல்லிடுங்க.
அப்போ நாங்கள் ஒரு வாக் போயிட்டு வந்து உங்களோட மறுபடியும் கலந்துக்கிறோம். See you sister, bye.
ஏய், அவன் என்ன சொல்லிட்டு போறான்னு பாத்தியா? வாய் நிறைய உன்னை சிஸ்டர்னு சொல்றான். ஏன் நீ ஒரு ஹேண்டிகேப்னு அவன் மனசுல நினைச்சிட்டு இருக்கான். பரவாயில்ல, உனக்கு ஒரு அண்ணன் கிடைச்சிட்டான்.
ஏ ஸ்னேகா, அவங்க வரத்துக்கு முன்னாடி நம்ம இப்போவே கிளம்பிடுவோம். ஏன்னா நான் ஒரு ஹேண்டிகேப்ட் இல்லைன்னு அவருக்கு இப்போவே தெரியக்கூடாது.
வேணா ஒண்ணு பண்ணு, உனக்கு கல்யாணமான பிறகு உன் புருஷன்கார எடுத்து ஓட்டு, யாரு மேலேயாவது மோது, ஆனா என் காரை மட்டும் தொடாத.
உங்களை மாதிரி 10 பேருக்கு 40,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குற பணக்காரனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்க தான் போறேன். இதே மாதிரி லைனா வீட்டு வாசல்ல கார் நிக்க தான் போறது. இதை நீங்க பார்க்க தான் போறீங்க. It's a challenge.
அவரை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு ஹேண்டிகேப்ட், அந்த இறக்கத்தோட தான் அவர் உன்கிட்ட பழகுறாரு. அதை நீ தப்பா நினைச்சுக்காதம்மா.
என்னையா சொல்ற? எனக்கு ஒன்னும் புரியல.
கௌரி சங்கருக்கு உன் மேல வந்திருக்கிறதும் இறக்கத்தினால வந்த நட்பு தான். அதை நீ காதல்னு தப்பா நினைச்சுக்காத.
இனிமே அந்த காரை நீ தொடக்கூடாது.
லைனா வீட்டு வாசல்ல கார் நிக்க தான் போறது. இதை நீங்க பார்க்க தான் போறீங்க. It's a challenge.
ஐயோ பாவம், நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்க வண்டி கண்ட்ரோல் இல்லாம வந்து மோதிருச்சு. அதுக்காக நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டாம்.
கௌரி சங்கருக்கு உன் மேல வந்திருக்கிறதும் இறக்கத்தினால வந்த நட்பு தான். அதை நீ காதல்னு தப்பா நினைச்சுக்காத.
Hi daddy, good morning.
Good மார்னிங்டா.
என்ன இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்டீங்க?
என் பாஸ் பாம்பேல இருந்து வராருமா, அவரை ரிசீவ் பண்றதுக்காக நான் ஏர்போர்ட் போயாகணும், அதான் புறப்பட்டுக்கிட்டே இருக்கேன். பை the by, சொல்ல மறந்துட்டேனே, இந்த லயன்ஸ் கிளப் ஆண்டு விழா இன்விடேஷனை பாத்தியா?
இல்லையே,
ஏன் இந்த வருஷம் நீ கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ல கலந்துக்க போறது இல்லையா?
என்னமோ தெரில, இந்த வருஷம் கலந்துக்க இன்ட்ரெஸ்டே இல்லை.
ஓகே, உன் இஷ்டம். அப்ப நான் வரட்டுமா வர்ஷா?
ஓகே, பாய்.
வரேன் மது.
சரிங்க, போயிட்டு வாங்க.
Chief guest Gowri Shankar, Shankar Silks. Wow. Daddy. Oh
Hello
daddy, நான் வர்ஷா.
என்னம்மா இப்பதானே வீட்டை விட்டு புறப்பட்டேன்?
இந்த வருஷம் லயன்ஸ் கிளப் ஆண்டு விழால நான் கலந்துக்கணும்ப்பா.
இனிமே எப்படிம்மா சேர முடியும்? நாளைக்கு ஃபங்க்ஷன். உன் பேரை ஏற்கனவே கொடுத்துருப்பேன்னு நானும் விட்டுட்டேன். இப்படி கடைசி நிமிஷத்தை சொன்னா எப்படிம்மா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நாளைக்கு நடக்க போற ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல நான் கலந்துக்கணும்.
ஓகே ஓகே, உன்னுடைய பிடிவாதம் தான் எனக்கு தெரியுமே. நான் கமிட்டியில பேசிட்டு திரும்பவும் நான் உனக்கு ஃபோன் பண்றேன்.
Thank you daddy.
Madam என்ன வேணும்?
ஒரு கூல்ட்ரிங்க் கொண்டு வா.
Okay madam.
Hello sir, என் பேரு சரிதா.
ஹலோ,
Gowri, அங்க ஒரு ஃபிகர் இருக்கு, கவனிச்சியா? கலர் கம்மியா இருந்தாலும் ஆள் சூப்பரா இல்ல?
எங்க?
அங்க.
ஏன்டா உன்னோட ரசனை இப்படி ஏடா கூடமா இருக்கு?
சார், எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்னம்மா உதவி?
நான் ஒரு அனாதை சார். எனக்கு ஒரு தம்பி இருக்கான். அவனுக்கு பிரெயின் டியூமர். உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டாங்க. அதனால அவனை அனிதா நர்சிங் ஹோம்ல சேர்த்திருக்கேன். அவன் வலியால துடிக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அவனுக்கும் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் நடுத்தரில் அனாதையா நிற்பேன் சார். நீங்க தான் சார் எனக்கு எப்படியாவது உதவி பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா நான் வாழ்நாள் பூரா நன்றியோடு இருப்பேன் சார். ப்ளீஸ் சார், எப்படியாவது உதவி பண்ணுங்க சார்.
என்னம்மா கூல்ட்ரிங்க் சாப்பிடல?
சாப்பிட்றதுக்கே மனசில்லை சார்.
ஏதோ என்னால் முடிஞ்சதம்மா. இந்த 500 ரூபாய் வச்சுக்கோ.
ரொம்ப thanks sir.
பரவாயில்லம்மா.
என்ன லுக் ஒரு மாதிரியா இருக்கு?
ச்சே, உனக்கு வேற நினைப்பே கிடையாதா?
டேய் கௌரி, அந்த பொண்ணு நம்மகிட்டே வருது பாரேன்.
வரட்டுமே.
டேய் இங்கேயே வர்றாடா.
சுமாரா.
Hello sir, I am Saritha.
I am Vichu.
Hello sir, நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமே.
சொல்லுங்க.
நான் ஒரு அனாதை சார். எனக்கு ஒரே ஒரு தம்பி இருக்கான். அவனுக்கு பிரெயின் டியூமர். உடனடியாக அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும் டாக்டர்ஸ் எல்லாம் சொன்னதுனால அனிதா நர்சிங் ஹோம்ல சேர்த்துருக்கேன்.
உன் கஷ்டம் எனக்கு புரியுது. இவ்வளோ கஷ்டத்தை வச்சுக்கிட்டு ஏன் பிரைவேட் நர்சிங் ஹோம்ல அட்மிட் பண்ண?
அங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் பெரிய ஆளுங்க, நிறைய ஆப்ரேஷனை சக்சஸ் பண்ணவங்க. அதனால தான்.
Anitha nursing home chief doctor mister Kaliyamoorthy என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். உன் தம்பியை பத்தி இனிமே நீ கவலைப்பட வேணாம், நான் பாத்துக்கிறேன். Good morning doctor, I'm Gowri Shankar. How are you? Fine, thanks. Doctor, உங்க ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரெயின் டியூமர் கேஸ் அட்மிட் பண்ணியிருக்காங்களா? Just a minute. தம்பி பேர் என்ன?
பேரு Murugan.
Bed number?
Bed number G4.
G4. Doctor, patient பேர் முருகன், G4ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷன் என்னைக்கு வச்சிருக்கீங்க?
அப்படி எந்த பேஷண்ட்டும் இல்லையே கௌரி. பிரெயின் ஆபரேஷன்லாம் எங்க நர்சிங் ஹோம்ல பண்றதில்ல.
Thank you doctor, sorry for troubling you. ஏன் இப்படி ஒரு பொய்ய சொன்ன?
இல்லை சார், நேத்துக்கே பெட்டை மாத்தணும்னு சொன்னாங்க, மாத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
Stop it. அந்த ஹாஸ்பிட்டலில் பிரெயின் ஆபரேஷனே பண்றது இல்லையா? மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட பொய் சொல்ல ட்ரை பண்ண பொண்ணுன்னு கூட பார்க்காம அரைஞ்சிருவேன் சொல்லிட்டேன். ஐ உட்கார. ஏன் இப்படி பொய் சொல்லி பணம் சம்பாதிக்க ட்ரை பண்ற? உனக்கு வெக்கமா இல்ல?
கௌரவமா சுத்தமா வாழணும்னு தான் சார் கேட்க ஆரம்பிச்சேன். நான் கஷ்டப்படுறவங்க கிட்ட எல்லாம் கேட்கறது இல்ல, உங்களை மாதிரி பணக்காரங்க கிட்ட தான் கேட்கிறேன். அவங்களும் கொடுக்குறாங்க, அப்படியே வாங்கி வாங்கி பழகிடுச்சு.
இன்னொரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ண போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். போ.
சாரி சார், நான்
Stop it. என் கோவம் அதிகமாறதுக்குள்ள இங்கிருந்து போயிடு. Get lost. ச்சே, இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஏய், அவ யாரை ஏமாத்திரா உனக்கு என்ன? உன்னை கேட்டா இல்லைன்னு சொல்லிட்டு பையன்.
நோ விச்சு, இந்த மாதிரி சீட் பண்றவங்கள பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நடமாடவே விடக்கூடாது. ஏதோ பொம்பளை ஆச்சேன்னு பார்த்தேன், இல்லைன்னா கையை காலை உடச்சி அனுப்பியிருப்பேன்.
லீவ் இட்மா. ஆமா, இதுக்கே இவ்வளோ எமோஷனல் ஆகிறியே. ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒரு பொண்ணு சீட் பண்ணி உன்னை லவ் பண்ண வச்சு ஏமாத்திருந்தா என்ன பண்ணுவ?
அப்படி யார்கிட்டவும் நான் ஏமாற மாட்டேன். அப்படியே ஒருத்தி என்னை ஏமாத்தினாலும் அடுத்த நிமிஷமே அவளை உதறி தள்ளவும் நான் தயங்க மாட்டேன். அது காதலியா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி.
ரெண்டு பேரும் நல்லா டெவலப் ஆயிருக்கீங்க. Keep it up.
என்ன சுந்தரம் பிள்ளை, குழந்தைகள் எப்படி படிக்கிறா?
ரொம்ப நல்லா படிக்கிறாங்க. அவங்கள பற்றி கவலையே உங்களுக்கு வேண்டாம்.
நீங்க இருக்கிறச்ச எனக்கு என்ன கவலை? ஆ, கார்த்திக் ஒழுங்கா வேலைக்கு போயிட்டு வரானோ இல்லையோ?
ஒழுங்காக போயிட்டு வரான் மாமி. ஆச்சு ஒரு மாதம் ஆக போதே, மொதல் மாதம் சம்பளம் வாங்க போகிறான்.
மொத மாச சம்பளத்தை என்ன பண்ண போறேன்?
என்ன பண்ணுறது, 1000 பிரச்சனைகள் இருக்குது. 100 ரூபாய் அதிகமாக வந்தால் 200 ரூபா பிரச்சனைகள் அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு சாங்கியத்துக்காக கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு அவன் கையால் 10 ரூபா உண்டியலில் போட சொல்லலான் இருக்கேன்.
சுந்தரம் பிள்ளை, இந்த மாமி சொல்றாளேன்னு தப்பா நினைக்காது. அலை எப்போ ஓயறது, ஸ்நானம் எப்போ பண்றது? அவாவாளுக்கு குடும்ப பிரச்சனை இருக்கதான் செய்யும். நான் என்ன சொல்ல வரேன்னா, அவன் வாங்கின சம்பளத்தை எடுத்துட்டு போய் நேரா திருப்பதி உண்டியல்ல போட்டுடுங்கோ. அப்புறம் பாருங்கோ, 1 10 ஆகும், 10 100 ஆகும், 100 1000 ஆகும். கூரைய பிச்சுண்டு பகவான் கொட்டோ கொட்டும் கொட்ட போறான்.
<laughs> சரி மாமி, நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கு மறு வார்த்தை பேச முடியுமா? நீங்கள் சொல்கிறபடியே செஞ்சிடறேன்.
குடும்பத்தையும் கையோட அழிச்சுட்டு போங்க.
கண்டிப்பாக.
ம்.
மா உன் நோட் கொடுமா.
ஏ லலிதா, என் சம்பளம் வந்ததும் என்ன வெல்லாம செலவு பண்ணணும்னு ஐடியா பண்ணி வச்சிருந்தேன். எல்லாத்துலயும் மண்ணள்ளி போட்டுருச்சு அந்த மாமி.
அந்த வேதம் மாமி சொல்றதுதான் அப்பாக்கு வேத வாக்காச்சே. ஆமா, எல்லாரும் திருப்பதி போறோமா?
எல்லாரும் தான், அதுல என்ன சந்தேகம்?
அந்த உம்மை கொட்டம் வந்தா நான் வரல.
ஏய், அது வந்தா உனக்கு என்ன? நீ என்ன இடுப்புலையா தூக்கி வச்சுட்டு வரப்போற? அது பாட்டுக்கு பஸ்ல ஒரு மூலையில உட்காந்து வரப்போகுது, நீ ஒரு பக்கம் உட்காந்து வரப்போற. இதுல என்ன கஷ்டம் உனக்கு?
எல்லாரும் ஜாலியா போகும்போது அந்த அவலட்சணம் கூட வர்றது எனக்கு பிடிக்கல.
கார்த்திக்,
இத வரேன்பா. ஏய், அப்பா கூப்பிடுறாரு, நீ வா, சும்மா வா, மிச்சதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். எல்லாத்துக்கும் என்கிட்ட ஐடியா இருக்கு. ஓகே வா. என்னப்பா,
இப்போ வர சனிக்கிழமை திருப்பதி மேலே டிக்கெட் புக் பண்ணணும். லஞ்ச் டைமில் ஆஃபீஸ் பக்கம் வந்து டிக்கெட் வாங்குறதுக்கு பணம் வாங்கிட்டு போ.
எத்தனை டிக்கெட் புக் பண்ணும்?
8 பேர் இருக்கோம், 8 புக் பண்ண வேண்டியது தானே?
அதுக்காக தான் கேட்டேன். 8 பேர் வருது. முத முதல்ல குடும்பத்தோட வெளியில போறோம். அப்படி போறப்போ 8 பேரா போகணுமான்னு தான் கேக்குறேன்.
என்ன பண்ணலாங்கிற?
அதனால 7 டிக்கெட் புக் பண்றேன். நான் வரணுன்றது இல்லை, என் சார்பில் தான் நீங்க எல்லாரும் போறீங்களே, அது போதும்.
என்னப்பா, கோயிலுக்கு போகிறதே உனக்காக தான். நீ நல்லா இருக்கணும், இந்த சம்பாத்தியத்தை போல் பல மடங்கு நீ சம்பாதிக்கணும்னு வேண்டிக்கிட்டு உன் கையால் உன்னோட முதல் சம்பளத்தை கடவுள் உண்டியலில் போடணுங்கிறது தான் பிரார்த்தனையை. நீ வரலன்னா எப்படியே?
ஆமா கார்த்திக், நீ போ, நான் வேணா வீட்ல இருக்கேன்.
எப்படிம்மா உன்னை இங்க தனியா விட்டுட்டு போக முடியும்? உனக்கு கல்யாணம் நிச்சயமானா அந்த அலமேலு மங்கையர் சன்னதிக்கு உன்னை அழைச்சிக்கிட்டு போய் உன் பேருக்கு அர்ச்சனை பண்றதா வேண்டியிருக்கேம்மா.
இந்த பாரு கார்த்திக், 7 8ங்கிறதெல்லாம் வெறும் நம்பர். அதுலெல்லாம் மனசை போட்டு குழப்பிக்கூடாது.
இல்லை, 8ங்கிறது சனி, அது ஒன்று கடக்க ஒன்று செஞ்சு யாருக்காவது ஏதாவது ஆயிடுச்சுன்னா நஷ்டம் நமக்கு தானே.
அது மட்டும் இல்ல, வீட்டை இப்படி போட்டு போக முடியுமா? யாரோ வீட்ல இருக்க வேணாம்.
அப்பா, நான் வேணா ஒரு ஐடியா சொல்றேன். நான் வீட்டை பாத்துக்கிறேன்.
அகிலாக்கா வரலன்னா நான் வரல.
இதை பாருங்க, யாராவது ஒருத்தர் வீட்டில் இருக்கணும். அது யாருங்கிறதானே இப்ப பிரச்சனை.
ஆமா, இப்போ அதுக்கு என்ன பண்ணுங்கிற?
நம்ம 8 பேர் பேரை எழுதி போடுவோம். பவானி விட்டு ஒரு சீட்டு எடுக்க சொல்லுவோம்.
இது நல்ல ஐடியானே. சீட்டை குலுக்கி போடுங்க. யார் பேர் வருதோ அவங்க வீட்டை பாத்துக்கிட்டோம். ஆனா யார் பேர் வந்தாலும் வருத்தப்படக்கூடாது.
கடவுளே, என் பேர் விழக்கூடாதுப்பா. எனக்கு திருப்பதி பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
சாமி, என் பேர் வரக்கூடாதே.
என் பேர் வரக்கூடாது ஆண்டவா, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, நான் வந்து உன்னை பார்க்கணும்.
திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, நான் உண்டியல ₹1 போட்டுறேன்ப்பா, என் பேர் வரக்கூடாது.
ஆண்டவா, என் பேர் வரணும். அது ஒண்ணும் இல்லை.
நீ ஏன் பிரிச்சு படிமா?
வசந்தி அத்தை.
அட பாவமே, என் பேர் எடுத்திருக்க கூடாதா?
சரி விடு, திருவுளம் என்ன நினைக்குதோ அதுதான் நடக்கும். மத்தியானம் ஆஃபீஸுக்கு வா.
ஏன் கார்த்திக் திடீர்னு சீட்டெல்லாம் குலுக்கி போட போறேன்னு சொல்லிட்ட? எங்க என் பேர் வருமோன்னு பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
எனக்கு அப்படி இல்லை.
ஏன்?
8 சீட்லயும் அந்த ஊமை பேரை தானே எழுதியிருந்த.
அடப்பாவி, பயங்கர கிரிமினலா இருக்கியே.
உன்னையே மிஞ்சிட்டேன்ல.
அடி.
Varsha, fancy dress காம்படிஷன்ல நீ ஒரு ஹேண்டிகேப்டா ஸ்டேஜ் ஏற போறத நினைச்சா எனக்கு என்னமோ நீ அதிகமா ரிஸ்க் எடுக்கிறியன்னு தோணுதியா?
ஸ்னேகா, கௌரி சங்கர் எப்படி நான் ஒரு ஹேண்டிகேப்ட்னு அவரே நினச்சிக்கிட்டாரோ அதே மாதிரி நான் ஒரு ஹேண்டிகேப்ட் இல்லைன்னு அவரே தெரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு நீ தானே சொன்ன.
சொன்னையா? அதுக்காக பப்ளிக் ஸ்டேஜ்ல என்ன பாரு என் அழக பாருன்னு அவர் முன்னாடி ஆடி காட்ட போறியா? அது என்னவோ ஆர்டிஃபிஷியலா இருக்கும்னு தோணுது.
Ladies and gentlemen, our chief guest mister Gowri Shankar. முதலில் fancy dress competition. Fancy dress காம்படிஷனின் first appearance Avvaiyar. அடுத்ததாக ஒரு கிராமத்து பெண்மணி வருகிறாள். Next, God's mistake.